சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சிவகுமார் சார், என்ன லைப்ரரி பக்கம்?
இன்னைக்கு வந்து மாணவர்களுக்கு வந்து ப்ளஸ் டூ முடிச்சு சில பேர் தவறிடுறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து நம்ம சொல்லிக் கொடுத்து அவங்கள தேர்வு எழுத வைக்கிறதுக்காக நம்ம நூலகத்துக்கு வந்திருக்கோம். மாணவர்களும் வந்தாங்க. அவங்களுக்கு எப்படி படிக்கணுங்கிற முறைகளை சொல்லிக் கொடுத்தோம்.
இப்போ ப்ளஸ் டூ தேர்ந்த பிள்ளைங்க மட்டுமா இல்லை டென்த்து லெவன்த்து அதெல்லாம் உண்டா சார்?
ஆ இது முடித்த உடனே இப்போ ரிசல்ட் நாளைக்கு வரப்போகுது.
சரி.
வந்த பிறகு டென்த்து லெவன்த்து அவங்களும் வந்து படிப்பாங்க. படிக்கும்போது எல்லா நாளும் நூலகத்துக்கு வரணும்னு அவசியம் கிடையாது. ஒரு நாள் வந்தால் போதும். அப்புறம் வாரத்தில் ஒரு நாள் வந்தால் போதும். பாக்கி நாள்லாம் வாட்ஸ்அப் குழு ஃபார்ம் பண்ணி எப்படி படிக்கணுங்கிற முறையை அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம்.
இப்படி மாணவர்கள் தனியாக மாணவிகள் தனியாக சார், இல்லை ஒரே இதில்?
மாணவர்களுக்கு தனியாகவும் மாணவிகளுக்கு தனியாகவும் சொல்லிக் கொடுப்போம். அதுக்கப்புறம் மாணவர்கள் வந்து வீட்டில் உட்காந்து டைம் டேபிள் போட்டு மொத்தம் எத்தனை யூனிட் இருக்கு அதை பிரிச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் செயற்கை நுண்ணறிவு இருக்கு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு, அதை யூஸ் பண்ணி படிப்பாங்க. மணற்கேணி ஆப் இருக்கு, அதை படிப்பாங்க. கல்வி தொலைக்காட்சியில நிறைய யூடியூப் டவுன்லோட் பண்ணி அதை படிப்பாங்க. தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக்கை டவுன்லோட் பண்ணி படிப்பாங்க. எல்லா சோர்ஸும் மொபைலில் அவைலபிளாக இருக்குன்னு ஸ்டூடெண்ட்டுக்கு தெரியாது. அதை நம்ம எப்படி படிக்கணும்னு முறைகளை சொல்லிக் கொடுப்போம்.
இது இப்போ எங்கே சார் சொல்லி தரீங்க?
மாவட்ட மைய நூலகம் திருச்சிராப்பள்ளியில் வாரந்தோறும் சொல்லித்தரோம். பாக்கி நாளில் ஆன்லைனில் சொல்லிக் கொடுப்போம்.
இப்போ ஆன்லைனில் சொல்லி தர்றதுன்னா எப்படிங்க சார் அது?
வாட்ஸ்அப்பில் ஆன்லைனில் வாட்ஸ்அப் குரூப் ஃபார்ம் பண்ணி அதன் மூலயமா மா மா கூகுளில் அவனுக்கு கூகுள் மூலியமாக அவனுக்கு சொல்லிக் கொடுப்போம். அதை தவிர அவனுக்கு வேணுங்கிற டெக்ஸ்ட் புக்கு எல்லாமே அனுப்புவோம்.
இப்போ ஆன்லைன் கிளாஸ்னால் டைம் ஏதாச்சும் வச்சுருக்கீங்களா சார்?
சாயந்தரம் மா மாலை ஆறு மணி ஏழு சொல்லிக் கொடுப்போம்.
ஆறு டு ஏழு அந்த ஒரு மணி நேரம் உங்களுக்கு சொல்லி தருவீங்க. இப்போ அந்த ஒரு மணி நேரம் சொல்லித் தரதை நீங்கள் அப்படியே ரிவ்யூ பண்ணிகிட்டே இருப்பீங்களா சார்?
தொடர்ந்து அவங்க வந்து வாய்ஸ் மெசேஜ் போ போடுவாங்க.
சரி.
நான் என்ன படித்தேன், என்ன படிக்கல, டெய்லி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் என்ன படித்தாங்க அப்படின்னு எனக்கு வாய்ஸ் மெசேஜ் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. எந்த பகுதி கடினமான பகுதியோ அதையும் எனக்கு சொல்லுவாங்க. அந்த கடினமான பகுதியை எப்படி சரி பண்ணணும்னு நான் சொல்லிக் கொடுப்பேன்.
இப்போ அவங்களுக்கு டெய்லி ஹோம் ஒர்க் மாதிரி ஏதாவது தருவீங்களா சார்?
டெய்லி ஹோம்ஒர்க் அவங்களே தானாகவே டிசைன் பண்ணுவாங்க, தானாகவே கொஸ்டினை ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, தானாகவே டெஸ்ட் எழுதுவாங்க, தானாகவே கரெக்ஷன் பண்ணுவாங்க. அவ்வளோ.
இது எப்படி நீங்கள் தனியாக ஏதாச்சும் ஒரு வாட்ஸ்அப் மாதிரி குரூப் மாதிரியோ
அதான் வாட்ஸ்அப் குரூப் ஃபார்ம் பண்ணிடுறேன். இப்போ எனக்கு லைப்ரரியில் வந்தவங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப் ஃபார்ம் பண்ணி அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம்.
வாட்ஸ்அப்பில் வந்து அவங்க பெற்றோர்கள்லாம் கலந்துக்கலாமா சார், இல்லை பிள்ளைகள் மட்டும்?
பெற்றோர்களும் குழந்தைகளும் சேர்ந்து தான் வரணும், சேர்ந்து கற்றுக்கணும். பெற்றோர்கள் படிக்கணும்னு விருப்பம் இருந்தால் அவங்களையும் நம்ம என்ன செய்யணும், ஓப்பன் யூனி தமிழ்நாடு ஓப்பன் யூனிவர்சிட்டியில் அவங்கள சேர்ந்து அவங்கள படிக்க வைக்கிறோம்.
ஓ, இப்போ பெற்றோர்களுக்கு நீங்கள் வழிகாட்டுறீங்க.
வழிகாட்டு
இப்போ மாணவர்களுக்கு வந்து டெய்லி வந்து இந்த ஆன்லைன் கிளாஸ் நடத்துறது எத்தனை நாள் வரைக்கும் நடத்துறீங்க சார்?
பரீட்சை முடிகிற வரைக்கும்
பரீட்சை முடிவு வரைக்கும் வந்து ஆன்லைன் மட்டுமா, இல்லை இது வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை இதே மாதிரி?
ஆன்லைனு சண்டே சண்டே நூலகத்துக்கு வருவாங்க.
சரிங்க சார்.
பாக்கி நாள் ஆன்லைனில் நடக்கும்.
இப்போ சண்டே
அவங்க பேரண்ட்ஸுக்கு வந்து ஏழ்மை நிலையில் இருக்கனால ஓப்பன் யூனிவர்சிட்டியில் எந்த கோர்ஸ் படித்தா அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கும், பணம் சம்பாதிப்பதற்கும் அந்த கோர்ஸில் அவங்கள சேர்த்து விட்டு அவங்கள படிக்க வைப்போம்.
இப்போ மாணவர்களுக்கு இந்த படிப்பு சார்ந்த நிகழ்வு மட்டுமா சார், வேற ஏதாச்சும் அவங்க வழிகாட்டுறீங்களா சார்?
ஸ்காலர்ஷிப் என்னென்ன ஸ்காலர்ஷிப்லாம் அவைலபிளாக இருக்குது, அதுக்கு எப்படி எழுதலாம் அது சொல்லிக் கொடுப்போம். எந்த காலேஜில் படிக்கலாம், எங்கே ஹாஸ்டல் ஃப்ரீ ஹாஸ்டல் இருக்குது, அதெல்லாமே சொல்லிக் கொடுப்போம்.
இப்போ இந்த மாணவர்கள் டுவெல்த் எக்ஸாம் முடிஞ்ச பின்னாடி வழிகாட்டுறீங்களா சார்?
தொடர்ந்து அவன் வேலைக்கு போகிற வரைக்கும் தொடர்ந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும்.
ஓ, இப்போ இந்த ப்ளஸ் டூ எக்ஸாமுக்கு நீங்கள் எப்படிலாம் அவங்க ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க சார்?
அவங்க வந்து புக்கெல்லாம் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, வீட்டில் எப்படி படிக்கணும், காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் டைம் டேபிள் போட்டு படிக்கிறது, இது எல்லாமே நம்ம சொல்லிக் கொடுப்போம்.
கொஸ்டின் பேப்பர் எதுவும் கொடுப்பீங்களா சார் உங்களுக்கு?
கொஸ்டின் பேப்பர் எல்லாமே அவங்ககிட்ட இருக்கு, இல்லாத அவங்களே டவுன்லோடு பண்ணிப்பாங்க.
ஓகே, ரொம்ப நன்றிங்க சார், ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷம் சார். மாணவர்களுக்கு நீங்கள் பயன் தர்ற மாதிரியும் ஒரு வகுப்பு ஆரம்பித்து அந்த மாணவர்களுக்கு அவங்க ஒவ்வொரு நாளும் ஆன்லைனில் கிளாஸும் அவங்களுக்கு சொல்லி கொடுத்து ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை பத்து மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் மாவட்ட மைய நூலகத்தில் அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்கு கைட் பண்ணி பன்னிரெண்டாம் வகுப்பு மட்டும் இல்லாமல் அவங்களோட வாழ்க்கைக்கு தேவையான அத்தனையும் வழிகாட்டி அவர்கள் மென்மேலும் வளர்வதற்கு நீங்கள் வாய்ப்பு தந்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
என்னுடைய பெயர் வந்து எஸ் சிவகுமார், முதல்வர், பணி நிறைவு, மாவட்ட ஆசிரியர் கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனம், காஞ்சிபுரம் மாவட்டம்.
ஆர் சுகுமார் ராமகிருஷ்ணன், தலைமை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, கம்பரசம்பேட்டை காலனி, திருச்சிராப்பள்ளி மாவட்டம்.
வணக்கம் சார்.